ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர்றதுல ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிபிஎஸ் ஒழிப்பு ஒன்றே குறிக்கோள், மீண்டும் பழைய பென்ஷன் திட்டம் அரசு ஊழியர்களின் முக்கிய முடிவு. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்து 4 ஆண்டுகளாகியும் இன்னும் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. அதற்காக அமைக்கப்பட்ட குழு முழு அறிக்கையும் சமர்ப்பிக்காமல் இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்ததால் ஊழியர்கள் கடும் அதிருப்தியில் ஆளானனர். இதனால் கருப்பு பேட்ஜ் அணிந்தும் போராட்டம் நடத்தியும் தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தனர். சிபிஎஸ் ஒழிப்பு கூட்டத்தில் ஆலோசனைகள் நடத்தப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. சென்னை பேரணியில் 1 லட்சம் அரசு ஊழியர் ஆசிரியர்களை பங்கேற்கச் செய்ய முயற்சி செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. பேரணிக்கு வாழ்த்துரை வழங்க பிற மாநில தலைவர்களை அழைப்பதும், பேரணி வாழ்த்துரை வழங்க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கொடுப்பது எனவும் முடிவு செய்துள்ளனர். பேரணி தொடர்பாக 15/11/2025, அதாவது நவம்பர் 15ஆம் தேதியன்று சென்னையில் பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் நடத்துவது மற்றும் நவம்பர் 1, 2, 9 தேதிகளில் 4 மண்டலங்களில் தயாரிப்பு கூட்டங்கள் நடத்துவது என்றும் முடிவு செய்துள்ளனர். மண்டல கூட்டங்களில் மாவட்டத்திற்கு குறைந்தபட்சம் 5 பேர் பங்கேற்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இயக்கத்தின் கருத்துக்கள் மற்றும் முடிவுகளை அரசு ஊழியர் ஆசிரியர்களிடம் கொண்டு செல்ல சுரேஷ் குமரி தலைமையில் நாகை பாலா, கோவை உதயகுமார் உட்பட 6 பேர் கொண்ட IT wing உருவாக்குவது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இறுதியில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சி. புனிதன் நன்றி கூறினார்.